எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வந்து நான் சொல்ல போகிற பதிவு என்ன சொல்கிறேனுங்கன்னா, இப்போ ஒரு பையனுக்கு பொண்ணுக்கு நிச்சயதார்த்தம் முடிஞ்சிடுச்சுங்க. அவங்க வந்து ஒரு 4 வருஷமாக லவ் பண்ணி தான் இந்த நிச்சயதார்த்தம் முடிஞ்சிருக்குது. எப்படின்னா, முதல்ல சம்மதிக்கலை. பொண்ணுக்கு வந்து சம்மதம் இல்லாமல் தான் சொன்னாங்க. அவங்க ரொம்ப வசதியாக இருக்காங்க. ஆனால் வந்து பொண்ணு வீட்டில் சம்மதம் இல்லாமல் தான் இருந்தது. ஆனால் பையன் வீட்டில் வசதி கம்மி தான் இருந்தாலும் வந்து அந்த பொண்ணுக்கு பிடிச்சதுனால சரின்ட்டு ஓகே சொல்லி கல்யாணம் நிச்சயதார்த்தம் முடிஞ்சிடுச்சு. ஆனால் வந்து நிச்சயதார்த்தம் முடிஞ்சு வந்து பெரியவங்க சொல்லுவாங்க, பையன் வந்து வெளியவே போடக்கூடாது, பொண்ணு வந்து வெளியே போகக்கூடாது நிச்சயதார்த்தம். ஆனால் இந்த காலத்தில் வந்து போகாமல் இருக்க முடியுங்களா? ஒரு வேலையில் இருப்பாங்க, எல்லாம் போயிட்டு தான் இருப்பாங்க. ஏன்னா பார்த்து போய்க்க வேண்டியது தான். ஆனால் கறி சாப்பிடக்கூடாது இதெல்லாம் சொல்கிற ஒரு காரணத்துக்காக உண்மை தான் இது. ஏன்னா காரணத்துக்காக கல்யாணம் முடிகிற வரையில் நிச்சயதார்த்தம் நடந்தாலுமே ஒரு பொண்ணு மாப்பிள்ளை கல்யாணம் ஆயிருன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு உள்ள போட்டி பொறாமைங்க கண்டிப்பாக அவங்க அவங்க உள் வீட்டு சைடு யாராவது அந்த பொண்ணு வீட்டு சைடு இருக்கலாம், மாப்பிள்ளை வீடு எதாவது நல்லா இருக்காங்கன்னா பொறாமையில் ஏதாவது பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒரு இடத்துல நடந்துருக்குதுங்க. ஐயா, அதை வந்து எப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சது எப்படி சொல்லுங்க பார்க்கலாம்.
அம்மா, எனக்கு வந்து அவங்க சொந்தக்காரர் தான் சொன்னது.
ம் ம்
சொந்தக்காரங்க தான் சொன்னாங்க, பையனுக்கு நல்ல வழியில் அமைஞ்சிருக்கேன், 100 காரு அமைஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னாங்க.
ம்
100 காருன்னு சொன்னாங்க. நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
ம்
அப்புறம் இப்படியெல்லாம் இருந்து நான் பத்திரிக்கை கொடுக்க வருவாங்கன்னு சொல்லி சொன்னவங்க இன்றைக்கி நம்ம ஸ்டேஷனுக்கு வர சொல்கிறாங்களே, எதுக்குன்னு போனால் காரும் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க.
100 பவுன் போட்டு காரும் கொடுக்குறேன்னு சொல்லி அந்த அளவுக்கு வசதியான வீடு பொண்ணு வீட்டில்.
அந்த வசதியான வீடு, அதான் 100 கார் 100 காருன்னு சொல்லி அவங்க மாப்பிள்ளை சம்மந்தப்பட்ட ஆளே அப்படி எங்கிட்ட சொன்னுச்சு.
100ம் காரும். ம் ம் ம்
அப்புறம் இப்போ திடீர்னு நம்ம ஸ்டேஷனுக்கு கூப்பிட்றாங்கன்னு போனால் ஸ்டேஷனில் 2 பேர்கிட்ட எழுதி வாங்குறாங்க.
ம் அந்த எது நினச்சி தெரியல.
என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு பத்திரிக்கையே பாதி பேர் கொடுத்தாச்சு, பத்திரிக்கை கொடுத்தாச்சு.
பத்திரிக்கையும் கொடுத்தாச்சு. கொடுத்து ஒரு கல்யாணம் நிற்கிதுன்னா
ஆனால் நம்ம எதையும் விசாரிக்க ஸ்டேஷனில் போய் என்னத்தை கேட்க முடியும்? நம்மளுக்கு ஒரே பேஜாராக இருக்குது. என்னடா இப்படின்னு சொல்லி கேட்டால் இந்த மாதிரி 2 பொண்ணு மாப்பிள்ளைக்கு இப்போ பிடிக்கல, அதனால் வந்து டைவர்ஸ் வாங்கிட்டேன்.
பொண்ணு மாப்பிள்ளை பிடிக்கலன்னு சொல்லலை, பொண்ணு மாப்பிள்ளை பிடிச்சி அதுதான் இப்போ வந்து சொல்ல வச்சு அவங்க அந்த கல்யாணத்தை நிறுத்திட்டாங்க.
பிடிக்கலன்னு சொல்கிற மாதிரி சொல்ல வச்சுட்டாங்க. சொல்ல வச்சு எழுதி வாங்குறாங்க. ஏதாவது பண்ணிட்டா பின்னாடி ஏதாவது பண்ணிட்டா என்ன பண்ணுறது,
பின்னாடி ஏதோ இந்த பையன் வந்து ஏதோ பிரச்சனை பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறது, ஏதோ பண்ணிக்கூடாதுன்னு பிரச்சனை பண்ணாமல் இருக்கோன்ட்டு எழுதி வாங்கிட்டாங்க.
நம்ம பொண்ணு ஏதாவது பண்ணிக்கூடாதுங்கிறதுக்கு. ஆமாம் ஆமாம்,
ஆனால் வந்து பையன் மேலே குறை இருக்குதா பொண்ணு மேலே குறை நம்மளுக்கு எதுவும் தெரியல, வெளியில் தெரியல.
தெரியல தெரியல.
ஆனால் வந்து எப்படி இது நடக்குதுன்னு தெரியாது.
ஆனால் இது எதுக்கு இவங்க 4 வருஷமாக காதலிச்சிட்டு இருந்தாங்கன்னு எனக்கு அது புரியவே இல்லை.
அது அந்த ஆமாண்ணா
4 வருஷ காலம் அந்த பிள்ளை இவனை தவிர கட்ட மாட்டேன்னு சொல்லிட்டு இருந்த பிள்ளை இப்போ அதனால தான் நம்ம யோசனை பண்ண வேண்டியிருக்கு திடீர்னு.
இப்போ அதனால தான் யோசனை. அதெல்லாம் நம்ம பேச வேண்டியதாக இருக்குது.
ஆமாம், அந்த பிள்ளை யார் வேறு இப்போ நல்ல இடமெல்லாம் நம்மளே சொன்னால் போனாங்க வந்தாங்க.
எல்லாம் போனோம் நம்ம நம் ம்
சொந்தக்காரர் இருக்கிறனால தான் இதை பேச வேண்டியிருக்குது. என்ன நம்மளே போனால் வந்து சொல்லியிருக்கோம், இல்லை நான் அவனை தவிர கட்ட மாட்டேன்.
இல்லை வசதியான இடமெல்லாம் வேண்டியதில்லை, அவனே போதும் அந்த பையனே போதுன்னு
அந்த பிள்ளை அடம் பிடிச்ச பிள்ளை, அடம் பிடிச்ச பிள்ளை நீ ஸ்டேஷனில் வந்து வேண்டான்னு சொல்லி எழுதி கொடுக்குதுன்னா இது என்ன பண்ணாங்க ஏது பண்ணாங்க ஒன்றுமே தெரியல, தெரியல.
ஏது பண்ணாங்கன்னு ஒன்றும் தெரியல. அந்த பிள்ளை எப்படியா சரி பண்ணி இந்த பையன் வேண்டான்னு முடிச்சிட்டாங்களாட்டிருக்குது.
முடிச்சிட்டாங்க.
அந்த மாதிரி முடிச்சிட்டாங்க.
ஆமாம்,
அப்புறம் வந்து இனி கல்யாணம் நடக்கிறது பத்திரிக்கை எல்லாம் கொடுத்து இன்னும் 2 வீட்டுக்கும் கேவலம் தானே.
அது கேவலம்தான். காசு இருக்கிறவனுக்கு பிரச்சனை இல்லை, காசு இல்லாத பையன் பாவம் இவன் நினச்சா தான் எனக்கு இருக்குது.
காசு இருந்தாலும்
அவனை பார்த்து முடிவு பண்ண.
அந்த பையனை பார்த்தா எவ்வளோ கஷ்டமாக இருக்குது, அவங்க அப்பா அம்மாவை பார்த்தா எவ்வளோ கஷ்டமாக இருக்குது.
வசதி இல்லாத குடும்பமாச்சே, வசதியாக இருந்தாலும் வேற ஒன்றும் பண்ணலாம். பையன் ஏதாவது பண்ணிட்டா என்ன பண்ணுறதுன்னு நம்ம மனசில் ஓடிட்டு இருக்கு.
பையனும் நல்ல பையன்தான்.
அவ்வளோதான். நான் என்ன சொல்ல முடியும்?
அதுதான் என்ன இந்த மாதிரி நடக்குது.
என்னமோ நடக்கட்டும். நம்மளே சாட்சி கையெழுத்து போட சொன்னாங்க.
அதனால் வந்து கல்யாணம் வந்து போட்டு வந்துட்டீங்க.
சாட்சி கையெழுத்து போட சொன்னால் போட்டு வந்துட்டோம்மா, போட்டு வந்துட்டேன்.
இப்போ வந்து கல்யாணம் வந்து நிச்சயம் ஆயிடுச்சுன்னா இப்போ அதிகமாக விளம்பரம் பண்ணாமல் ஆடம்பரம் பண்ணாமல் இருக்கணும் வெளியே. ஏன்னா 4 பேருக்கு தெரிஞ்சதுன்னா ஏதாவது உள்ள ஆளுங்களே ஏதாவது செஞ்சிட்றாங்க. அதனால் இது வந்து வெளிப்படையாக வந்து கல்யாணம் பண்ணுறவங்க நிறைய இடத்துல இந்த மாதிரி தப்பு, நல்லா இருக்காங்கன்னா பொறாமையில் ஏதாவது செஞ்சிட்றாங்க. இந்த மாதிரி பண்ணாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. இது எனக்கு தெரிஞ்சதுனால சில விஷயங்களை உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். அதனால் கல்யாணம் பண்ணுறவங்க பார்த்து பொண்ணு மாப்பிள்ளைக்கு வந்து இந்த மாதிரி வெளிப்படையாக வந்து இந்த மாதிரி பார்த்துருக்குறோம், அங்கே பார்த்துருக்கோம், இங்கே பார்த்து கண்டிப்பாக சொல்லாமல் இருக்கிறது நல்லது. சொல்லாமல் சஸ்பென்ஸாக கல்யாணம் முடிகிற வரையில் நிதானமாக இருந்து பார்த்து செய்கிறது ரொம்ப நல்லது. நன்றி, வணக்கம்.